அடிக்க வேணாம் சொன்னாங்க.
யானை மாமுகத்தோனே அரணுடைய புத்திரனே
அரண் அரணுடைய புத்திரனே
பானை மாவை சோனே நாயகா
விநாயகா
விநாயகா
அமை பார்வதியால் இன்றெடுத்த பாலகா
அன்னை பார்வதியாய் இன்றெடுத்த பாலகா
சேவல் கோடியோனே செந்தூர் வடி வேல் முருகா
ஏ செந்தூர் வடிவேல் முருகா
செந்தூர் வடிவேல் முருகா
வானவர்க்கு உபகாரியானவா
ஏ யானவா
நீ ஏறு மயிலேறி இங்கே ஓடிவா
முருகா ஏறு மயில் ஏறு எங்கே ஓடிவா
வள சரஸ்வதியே வந்து என்னிடம் குடிகொள்ளம்மா
ஏதாயே என்னிடம் குடி கொள்ளம்மா
ஏ காலை மாலை உன்னை தொழுவேன் நானம்மா
அம்மா நானம்மா
ஏ நானம்மா
என் கதைக்கு கருவாக வந்து நில்லம்மா
என் கதைக்கு கருவாக வந்து நில்லம்மா.
நீ துணையாக வந்து நில்லம்மா.
உண்டோறும் உன்புகழை உனதடியால் பாடுவதற்கு
உனதடியால் பாடுவதற்கு
உகந்தடியான் பாடுதற்கு
சந்தனர்க்கு துணை நீயும் நில்லம்மா
தாயே நில்லம்மா.
என் சிந்தையிலே வந்து குடி கொள்ளம்மா
என் சிந்தையில வந்து குடி கொள்ளம்மா.
இந்த இலை வந்து கொடி கொள்ளம்மா.
சந்தமுடன் வில்லிசையை எந்தனுக்கு சொல்லி தந்த
எங்களுக்கு எங்களுக்கு சொல்லி
எந்தனுக்கு சொல்லி தந்த
அம்மா ஜெயலலிதா புலவர் பாதம் போற்றினே
அம்மா போற்றுவே.
போற்றுவே.
நான் முத்து மாரின் வில்லிசையில் பாடுவேன்.
நான் முத்து மறிவில்லி செயல் பாடுவே.
மறைவில் இசையில்
பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று இங்கே குலசைமா நகரிலே என் தாயான ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவிலிலே பதினோராம் ஆண்டு வில்லிசை கலவிழாவில் நான் இன்று படிக்கக்கூடிய சுடலை மாடனுடைய கதையிலே ஏதேனும் சொல் குற்றம் பொருள் குற்றம் இருந்திட்டாலும் உங்கள் பெற்ற பிள்ளை போலாகவே எங்களது பிள்ளைகளை பொறுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பெரியவர்களே, தாய்மார்களே, குலசை மாநகரிலே சரி, ஆமா, கதையிலே சரி, பெற்ற பிள்ளை போலாகவே பொறுக்குமாறு சரி.
சுடலையோட கதைகள் பாடு கதைகள் பாடு
ஏ கதைகள் பாடு
கதைகள்
வேலவனே அருள் அருள் புரிவாய்.
ஏ சுடலையோட கதைகள் பாட கதைகள் பாட
கதைகள் பாடு.
வேலவனே அருள் புரிவாய் அருள் புரிவாய்.
மாயாண்டி கதைகள் பாடு கதைகள் பாடு.
ஏ கதைகள் பாடு.
மகேஸ்வர அருள் புரிவாய் அருள் புரிவாய்.
மாயாண்டே கதைகள் பாடு கதைகள் பாடு.
கதைகள் பாடு.
அந்த மாயவனே அருள் புரிவாய் அருள் புரிவாய். ஆ, ஆ,
ஆதிவெளி கைலாசத்திலே பார்மதா தேவியும் பகவானும் சுடலை மாட சுவாமியும் சந்தோஷமாக இருக்கும்போது ஆண்டவனாகிய சுடலை மாடன் மனதில் என்ன நினைக்கின்றான் தெரியுமா?
கைலாசத்திலே பரம சரி சரி என்ன நினைக்கின்றார்?
உண்பதற்கு உணவில்லாமல் நமக்கு உறக்கம் என்பது வராது என்று நினைத்து கைலாசத்தில் என்னம்மா கிடைக்கும்?
சரி, என்ன கிடைக்கும்? சைவம் தான் கிடைக்கும்.
ஆமா, சைவம் சுடலைக்கு பிடிக்காது.
ஆமா,
தாய்ப்பாய் குடித்தால் தாகம் தணியாது என்று மனதிலே நினைத்த சுடலை மாடன் என்ன நினைக்கின்றார் தெரியுமா?
தனியாது தனியாது. சுடலை மாடனை என்ன செய்கின்றார்?
மையானம் போக வேண்டும் போக வேண்டும்,
போக வேண்டும்.
மாண்ட பின்னம் தின்ன வேண்டும் தின்ன வேண்டும்,
ஏ மையானம் போக வேண்டும் போக வேண்டும்.
போக வேண்டும்,
மாண்டவினோ திங்க வேண்டும் திங்க வேண்டும்.
சுடுகாடு போக வேண்டும் போக வேண்டும்,
போக வேண்டும் போக வேண்டும்.
நான் சுட்ட பின்னம் திங்க வேண்டும் திங்க வேண்டும்,
ஏ மையானம் போக வேண்டும் போக வேண்டும்.
நான் போக வேண்டும்,
மாண்டபினோ திங்க வேண்டும் திங்க வேண்டும்.
நான் சுடுகாடு போக வேண்டும், சுட்ட பிணம் திங்க வேண்டும் என்று நினைத்து மையானம் போக வேண்டும், ஆண்ட பிணம் திங்க வேண்டும் என்று நினைத்து ஆண்டவனாகிய சுடலை மாடன் எப்படி வேடத்தை மாற்றுகிறார் தெரியுமா?
நினைத்து ஆமா, எப்படி?
அவருக்கு ஐந்து மணி வல்லையம்மா, ஏ அறையில் ஒரு சல்லடமா, ஏ தலையில ஒரு கொல்லாவா, ஏ தாமர காய்மணி அழகா, ஏ கச்சை நல்ல கருங்கச்சையா,
ஏ ஐந்து மணி வல்லையம்மா, ஏ அறையில் ஒரு சல்லடமா, ஏ தலையில் ஒரு குல்லாவா, ஏ தாமர காமணி அழகா, ஏ கச்சை நல்ல
கரை நல்ல
ஏ கையேறு வல்லையம்மா,
கருங்கச்சையா, ஏ கையேறு வல்லையம்மா,
வல்லையம்மா
ஏ ஈட்டி நல்ல சமுதாடு,
ஏ ஈட்டி நல்ல சமுகாடு, ஏ எடுத்தாரே பந்தாந்தடி,
ஏ எடுத்தாரே பொந்தடி, யானை பந்தோ கையில் பிடித்து கையில் பிடித்து
கை பிடித்து கை பிடித்து,
கையில் பிடித்து
ஈசன் மகன் சுடலை மாடே சுடலை மாடே
ஏ யானை பந்தம் கை பிடித்து கை பிடித்து,
ஆனபந்த கையில் பிடித்து கையில் பிடித்து
கையில் பிடித்து
ஈசன் மகன் சுடலை வாரார் சுடலை வாரார்.
சுடலை
தொட்டிலை விட்டு கீழே இறங்கிய சுடலை மாடன் எப்படி வேடத்தை மாற்றுகிறார்?
சரி, எப்படி எப்படி வேடத்தை மாற்றுகின்றார்?
ஐந்து மணி வல்லையம்மா, அறையிலே ஒரு சல்லடம்மா, தலையிலே ஒரு குல்லாவா, தாமரை கைமணி அழகா, கச்சை கருங்கச்சையா, கையருவா வல்லையம்மா, ஈட்டி சமுதாடு எடுத்தாரே பந்தந்தடி.
ஐந்து மணி வல்லையமாம், அறையிலே ஒரு சல்லடமாம், தலையிலே ஒரு குல்லாவாம், தாமரக்கா மணி அழகாம், கச்சை கருங்கச்சையாம், கையருவா வல்லையமாம், ஈட்டி சமுகாடு எடுத்தாரே பந்தம் தடி.
இரண்டு யானை பந்தங்களை கையிலே பிடித்து கொண்டு வருகிறார்.
சரி,
எதுக்கும்மா யானை பந்தம் கையில பிடிக்காரு?
வேட்டைக்கு போகணும்லாமா, அதனால ரெண்டு பந்தம்.
எப்ப மத்தியானம் பன்னெண்டு மணிக்கா?
இரவு நைட் பன்னெண்டு மணிக்குமா?
ஆ, வெளிச்சம் வேணும்ல, ஐக்காண்டி இரண்டு யானை பந்தங்களை கையிலே பிடித்து கொண்டு ஆண்டவனாகிய சுடலை மாடன் எங்கே வருகின்றார்?
ஆ ஆமா. எங்க வருகின்றார்?
தில்லைவன காடதிலே சுடலை
ஆமா சுடலை
செத்தபினோ வேகதையா சுடலை
ஏ தில்லை வன காடதிலே சுடலை
சாமி சுடலை
ஏ துட்டமினோ வெகுதையா சுடலை.
மையான கரையதிலே சுடலை
ஆமா சுடலை
உனக்கு மாண்டபினோ வேகுதையா சுடலை
ஏ மையான கரையதிலே சுடலை
சாமி சுடலை.
அங்கே மாண்டபினோ வெகுதையா சுடலை. ஏ
தில்லைவன காடமதிலே செஞ்சுளை கணமதிலே எண்ணினல எருவடிக்கு ஈரமண்ணை
சரி, ஆமா ஈரமண்ணை மேல்
எருவடிக்கு ஈரமண்ணை மேல் போகின்ற
ஏ ஈரமண்ணை மேல் போதிந்து
பச்சை நல்ல எருவடிக்கு பச்சை மண்ணை மேல் போகின்ற
ஏ கச்சை நல்ல மேல் பொதிந்து
எண்ணி நல்ல எருவடிக்கு எருவடிக்கு
ஆமா எருவாடிக்கு
பச்சை மண்ணை மேல் போகிந்து மேல் போகிந்து பச்சை நல்ல எருவடிக்கு
நல்ல அடிக்கு எருவாடிக்கு
எருவடிக்கு பச்சை மண்ணை மேல்
நல்ல மேல் பொதிந்து மேல் பொதிந்து. ஏ
தில்லையிலே ஆடிக்கொண்டிருக்கிறார் சுடலை.
சுடலை.
ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தாயான பார்வதியால் ஞாபகம் வந்தபோது ஆண்டவனாகிய சுடலை மாடன் கைலாசத்திற்கு வருகின்றார்.
ஆ சரி, ஆமா
வந்த சுடலை என்ன செய்கின்றார்?
என்ன செய்கின்றார்?
நாம் யார் என்று அம்மாவுக்கு தெரிய வேண்டும்.
சரி,
நம்ம சும்மா சாப்பிட்டோம் வந்து படுத்து தூங்கினோன்னா யாருக்கு தெரியும்?
தெரியாதுல்ல,
அதனால நம்ம யார் என்று அம்மாவுக்கு தெரிய வேண்டும் என்று நினைத்து ஆண்டவனாகிய சுடலை மாடன் என்ன செய்கின்றார் தெரியுமா?
நினைத்து சுடலை மாடன் என்ன செய்கின்றார்?
குவா குவா என்று சொல்லி என்று சொல்லி
ஏ என்று சொல்லி
ஏ குரலோசை போட்டழுதார் போட்டழுதார்
ஏ குவா குவா என்று சொல்லி என்று சொல்லி
என்று சொல்லி
குரலோசை போட்டழுதார் போட்டழுதார்.
போட்டழுதான் போட்டழுதான்
ஏ
அழுத சத்தம் கேட்ட போது கேட்ட போது
ஏ கேட்ட போது
கேட்ட போது
அறந்தேவி பார்வதியால் பார்வதியால்
ஏ அழுகை சத்தம் கேட்ட போது கேட்ட போது
கேட்ட போது
அந்த அருந்தேவி பார்வதியாள் பார்வதியாள்
சுடலை மாடன் என்ன செய்கின்றார்?
என்ன செய்கின்றார்?
குவா குவா என்று சொல்லி குரலோசை போட்டழுகின்றார்.
ஆமா.
அழுதை சத்தம் கேட்டபோது பார்வதியால் மனதில் என்ன நினைக்கின்றாள்?
கேட்டபோது என்ன நினைக்கின்றாள்?
நாம் சுடலை மாடனை தொட்டிலே கடத்தி மிக நாள் ஆகிவிட்டது, அதனால் போய் பிள்ளையை போய் பார்க்க வேண்டும் என்று நினைத்து என்ன செய்கின்றாள்?
சரி. நினைத்து ஆ சரி.
குழந்தையின் அருகிலே வருகின்றாள். அருகிலே வந்து தொட்டிலை விட்டு கையிலே தூக்கி வாயிலே முத்தமிடக்கூடிய நேரத்தில் பிள்ளை திருமேனி எல்லாம் மேனி எல்லாம்
ஆ ஆமா. சரி. ஒடே மேனி எல்லாம்
பிணவாடை அடிக்க கண்டார் அடிக்க கண்டார்
ஏ பிள்ளை திருமேனி எல்லாம் மேனி எல்லாம் அங்கே பிணவாடை அடிக்க கண்டார் அடிக்க கண்டார்.
ஆமேனி எல்லாம் சவவாடை பிணவாடை
ஏ சவவாடை பிணவாடை
மைந்தன் மேலே அடிக்க கண்டார் மைந்தன்
மைந்தன் மீதே அடிக்க கண்டார். ஏ
பிள்ளையை கையிலே தூக்கி கொண்டு வாயிலே முத்தமிடக்கூடிய நேரத்தில் பிள்ளை திருமேனியெல்லாம் ஒரே பிணவாடு அடிக்குது.
தூக்கி கொண்டு நேரத்தில் ஆமா.
அதை பார்த்த பார்வதியால் பகவானிடம் வருகின்றாள்.
பார்வதியாள் சரி.
பகவானிடத்திலே வந்து
ஆ
பார்வதி, பகவானே, நான் உங்களிடம் பிள்ளை வரம் கேட்டதற்கு எனக்கு பிணந்தின்னியை தரலாமா?
என்ன? இல்லல்ல.
மைந்தன் வரம் கேட்டதற்கு மாற்றானை தரலாமா?
ஆ
அதனால் எனக்கு இந்த பிள்ளை வேண்டாம், எனக்கு இந்த பிள்ளை வேண்டாம் என்று பகவானிடம் பார்வதி கொடுக்கின்றார்.
சரி. அம்மா ஆ என்ன சொல்லுகின்றார்?
பகவான் என்ன சொல்கின்றார்? அடியை பார்வதி, இவன் சுடர் ஒடிவிலே பிறந்த காரணத்தினால் சுடலை என்று பெயர் கொடுத்தோம்.
என்ன காரணத்தினால்? ஆமா.
முண்டமாக பிறந்த காரணத்தினால் முண்டன் என்று ஒரு பெயர் கொடுத்தோம்.
சரி.
இன்று இவன் மையானம் போயிட்டு வந்ததினால் மாயாண்டி சுடலை என்றும் மாசான போர்த்தி என்றும் மையான மூர்த்தி என்று பெயரை கொடுத்து ஆண்டவனாகிய சுடலை மாடனை
ஆமா. பெயரை கொடுத்து சுடலை மாட சுவாமியை
கைலாசபதியிலே சந்தோஷமாக வளர்த்து வருகின்றார்.
வளர்த்து வருகின்றார்.